tiruppur மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் கல் குவாரிகள் திறப்பது தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் Uthukuli வட்டம் மொரட்டுப்பாளையம் கிராமத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உரிமம் புதுப்பித்து மீண்டும் குவாரிகளை இயக்குவது தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. கலந்து கொண்டவர்களில் ஒரு தரப்பினர் குவாரி இயக்க அனுமதிக்க கூடாது என்று வலியுறுத்தினர். மறுபுறம் மொரட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் இக்குவாரிகளை நம்பியிருப்பதால் இயக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிகாரிகள் இருதரப்பு கருத்துக்களையும் பதிவு செய்து கொண்டனர். மேலும் கருத்து கேட்பு தொடர்பான தகவல்களை மாவட்ட நிர்வாகத்திடம் சமர்ப்பிப்பதாகவும் தெரிவித்தனர். இந்த கருத்து கேட்பு கூட்டம் குவாரிகள் திறப்பது தொடர்பான முடிவெடுக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சார், அதில் சொன்னது எல்லாமே பொய் புகார்கள் தாங்க சார். இது வந்து எப்படின்னாங்க சார், இது ஏற்கனவே 2 டைம் லீஸ் கொடுத்து இது 3வது டைம் லீஸ் எடுத்து ரினியூவல் குவாரி தாங்க சார், ஃப்ரெஷ் குவாரி இல்லை. இந்த பக்கத்தில் ஓடை இருந்ததுங்க சார் 1975. இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க சார். வீட்டு மனைகளும் இல்லைங்க. இது எல்லாமே பொய்ங்க சார். இது வந்து எல்லா இடத்துலையுமே இதை மாதிரி தான் பண்ணுறாங்க. இங்கே இது வாழ்வாதாரமே இதை நம்பித்தான் இருக்குது. நிறையா குடும்பங்கள் இருக்குது. வடமாநில தொழிலாளர்கள் வந்து இருக்கிறாங்க, ஆனால் 1% தான் இருக்காங்க. மீதி எல்லாம் உள்ளூர்காரங்க தான் டிரைவராகவும் ஆப்ரேட்டராகவும் வேலை செய்கிறாங்க. அவங்களோட வேலைக்கு நீங்களாம் தான் உத்தரவாதம் கொடுக்கணும் சார். நீதிமன்ற தடை வந்து அதை வந்து கலெக்டரே சொல்லி அது மறுபடியும் இப்போ இயல்பில் தொடங்கிட்டு தான் இருக்குங்க. அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார். ஒரு குவாரிக்கு 5 குடும்பங்கள் வேலை செய்கிறாங்க சார். மொத்தம் ஒரு 20 குவாரி இருக்குங்க சார் வெள்ளியம்பாளையத்தில் மட்டும். அப்போ ஒரு 40 குடும்பம், 40 குடும்பத்தில் 5 பேர் இருந்தாலும் 200 பேர் பக்கம் பாதிக்கப்படுவாங்க சார். இவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே தெரியாதுங்க சார் உள்ளூரில். ப்ளஸ் இதை வந்து அக்ரிகல்ச்சர் நீர்ப்பாசன ஏரியாவும் கிடையாதுங்க. இங்கே அக்ரிகல்ச்சருக்கு இங்கே வேலையே இல்லைங்க. தென்னை மரம் மட்டும்தாங்க சார் இருக்குது. மழையை பார்த்து தட்டு போடுவோம் மழை பெஞ்சதுன்னா. மற்றபடி இங்கே வாய்க்காலோ நீர் பாசனமோ எதுவும் கிடையாதுங்க சார். நெல் கலக்காய் எதுவும் போடுறதுக்கு எதுவுமே இல்லைங்க சார். சார், எங்கள் தரப்பில் எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து இதை வந்து கொடுக்கணும் இந்த லைசன்ஸ் இவங்களுக்கு, வேறு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை இவங்கனால, இங்கே எல்லாருமே கொடுங்கன்னு சொல்லி எங்கள் ஊர் மக்கள் அத்தனை பேரும் சொல்லிக்கிறாங்க சார். சார், எதிர்க்கிறவங்க சென்னிமலைங்க சார். சென்னிமலையத்தில் ஒரு விவசாய சங்கம் சார். இன்னொருத்தர் முகிலன் அவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எதிர்க்கிறாருங்க சார் கல்குவாரியை. வேறு எங்கேயுமே ஆதரவு தெரிவிச்சு இல்லைங்க சார். அவர் ஒரு இயக்கமாகவே நடத்துகிறாருங்க சார். மற்றபடி எந்த எதிர்ப்பும் இல்லைங்க சார். என்னோட பேர் பிரபாகரன் சார். இவர் ரேவதி குவாரிங்க சார்.
tiruppur மாவட்டம் Uthukuli வட்டம் ஏற்கனவே இன்று உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதியரசர் மகாதேவன் அவர்கள் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த பொழுது மொரட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குவாரிகளும் சட்டவிரோதமாக இயங்குகிறது என்று நீதிமன்ற தீர்ப்பை கொடுத்திருந்த நிலையில் இன்று ஏற்கனவே இயங்கிய 3 கல்குவாரிக்கான கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கல்குவாரி அமைய இருக்கக்கூடிய 300 மீட்டர் சுற்றளவிற்குள் அங்கீகரிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் பள்ளிகள், கல்லூரிகள் என பலதும் இருப்பது அரசினுடைய ஆவணமான கிராம வரைபடம் FMP-யிலேயே காட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த குவாரி புலத்தினுடைய மேற்கு புற பகுதியில் 50 மீட்டர் தூரத்தில் ஓடை செல்ல வேண்டும், ஆனால் ஓடை காட்டப்படாமல் மறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, 500 மீட்டர் சுற்றளவிற்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் நீரேற்றும் நிலையங்கள் போர்வெல் இருக்கக்கூடாது, ஆனால் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரேவதி குவாரிக்கு இந்த ஆய்வு செய்ய வேண்டும் என்று 12வது மாதம் 2022 தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் மார்ச் மாதமே ஆய்வு செய்திருக்கிறார்கள். பிரபா இந்த ராஜசேகரனுடைய கல்குவாரிக்கு தற்போது 6வது மாதம் 2024 ஜூன் மாதம் தான் ஆய்வு செய்ய வேண்டும் என்று கொடுத்துள்ளார்கள். 3 மாதம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று. ஆனால் 27 மாதத்திற்கு முன்பாக இந்த ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த குவாரிகள் ஏற்கனவே நீதியரசர் சொன்னது போலவே நாங்கள் நேரில் ஆய்வு பண்ணும் பொழுதும் எண்ணற்ற அங்கீகரிக்கப்பட்ட வீடுகள், கிராம வரைபடங்களில் காட்டப்பட்டுள்ள வீடுகள், தொழிலாளர் குடியிருப்புகள், பள்ளிகள், கல்லூரிகள் இருப்பதால் இந்த குவாரிக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த 26ஆம் தேதி அன்று மிகப்பெரிய நில அதிர்வு ஏற்பட்டு அது பல்வேறு காட்சி CCTV புட்டேஜ்களிலே பதிவாகியுள்ளது. ஆனால் இதை பற்றி விவரம் கேட்டால் இந்த மாவட்ட நிர்வாகத்திடம் இல்லை என்று சொல்கிறார்கள். நம்முடைய எந்த இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த சுனாமி உட்பட இயற்கை பேரிடர்கள் பெருவெள்ளம் உட்பட எதற்கும் அரசிடம் ஆவணம் இல்லை என்பதுதான் யதார்த்த நிலை. எனவே இது போன்ற நிலை இருப்பதால் இங்கே எந்த விதமான பாதிப்பு வந்தாலும் பாதிப்பு நடந்த பின்புதான் பேச முடியும். எனவே வயநாடு போல் நம்முடைய திருப்பூர் மாவட்டம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக இந்த குவாரிக்கு அனுமதி கொடுக்க முடியாது என்பதை சட்டபூர்வமாக தெரிவித்துள்ளோம். இதற்கு மேலும் லஞ்சத்தை வாங்கிக் கொண்டு மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு குழுமம் கொடுப்பதால் அந்த அலுவலகம் முன்பு வருகின்ற 19ஆம் தேதி என்று தொடர் காத்திருப்பு போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இயக்கங்கள் சார்பாக முன்னெடுத்துள்ளோம். இந்த குவாரிக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது.